Mane Honorable Member Robert Bruce ji. Robert Bruce.
Mic, mic.
Mic.
No mic.
No mic, sir. மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, வணக்கம். என்னுடைய தொகுதி மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி வாழ்க்கை நடத்துபவர்கள். அவர்களது விவசாய பயிர்கள் கடும் மழையாலும் பெரும் புயலாலும் பல்வேறுபட்ட இயற்கை சூழ்நிலைகளாலும் வனவிலங்குகளாலும் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். அவர்களுக்கு மிக குறைந்த இழப்பீடைத்தான் அரசு வழங்கி வருகிறது. இந்த அரசு விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் என்று உறுதியளித்த அரசு. எனவே நான் தங்கள் மூலமாக கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற இந்த இழப்பீடை தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும், அதை உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். மேலும் இந்த பயிர்களை அழிக்கின்ற காட்டு பன்றிகள் நம்முடைய மத்திய வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்திலிருந்து நீக்கி விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று தங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.